ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. யாரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட்ஸ்லேயே இருக்காங்க. இந்த சாமியை வழிபாடு பண்ணலாமா, அந்த சாமியை வழிபாடு பண்ணலாமா, யாரை தான் வழிபாடு பண்ணுறது? சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த தெய்வத்தை வணங்குற வரைக்கும் நல்லா இருந்தோம் மேடம், கொஞ்ச நாள் அப்படியே மாறிட்டோம், அதனால வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ரீசன் என்ன இதுக்கெல்லாம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்த டிஃபால்ட்டாக நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மனம் யார்கிட்ட ஐக்கியப்படுதோ அதுவே நமக்கான தெய்வம். உங்க மனசை அக்செப்ட் பண்ணலன்னா அது உங்களுக்கான தெய்வம் கிடையாது. நம்ம உண்மையான பக்திக்கு வந்து நடுவில் ஒரு பர்சன் வரவே கூடாதுங்க. ஸோ உங்களுக்கும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்குமே ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல தெய்வத்தின் சக்தி உங்களையும் வழி நடத்தும். ஸோ ஒருத்தருடைய ஜாதகத்தில் காரியத்தில் தடைகள் எல்லாம் விலகணும், எது பண்ணாலுமே எனக்கு தடையாகவே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க கர்ணநாதனை வழிபாடு செய்யலாம். என் மனசுக்கு ஒரு ஆத்மாவுக்கு ஒரு திருப்தி கிடைக்கணும், எனக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க உங்க லக்னத்துக்கு அஞ்சாம் பாவகம் எந்த பாவமா வருதோ அதோட தெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வமா மனசுக்கு ஆத்மார்த்தமாக நினைத்து கொண்டு வழிபாடு செய்யலாம். ஸோ நீங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் உங்களை என்னைக்குமே கைவிடாதுங்க, கண்டிப்பா வழி நடத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இது போக ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. எந்த தெய்வத்தை வணங்குறோன்றதை விட எப்படி வணங்குறோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு தெய்வத்தை பார்த்துட்டு எனக்கு அதை கொடு இதை கொடுனால நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. படிச்சவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு. ஆனால் அங்கே போயிட்டு அவரோட நாமத்தை சொல்லி ஆத்மார்த்தமாக மனம் உருகிய பிரார்த்தனை பண்ணும்பொழுது அதுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இறை வழிபாடுன்றது வந்து ஆத்மார்த்தமாக உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் தெய்வத்திடம் போய் வணங்கும் பொழுது உங்களால் நன்றாக உணர முடியும்.